இந்தியாவின் மிகப்பெரிய நினைவுச் சின்னம் இது. சரியான விடை செங்கோட்டை. ஹுமாயூனின் கல்லறை என்று அழைக்கப்படும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தை எந்த இந்திய நகரம் கொண்டுள்ளது? சரியான விடை டெல்லி. இந்தியாவின் ஆக்ராவில் உள்ள புகழ்பெற்ற நினைவுச்சின்னத்தின் பெயர் என்ன? சரியான விடை தாஜ்மஹால். அஜந்தா மற்றும் எல்லோரா குகைகள் என்று அழைக்கப்படும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளத்தை எந்த இந்திய நகரம் கொண்டுள்ளது? சரியான விடை புனே. குதுப் உத் தீன் ஐபக் கட்டிய இந்தியாவின் டெல்லியில் உள்ள நினைவுச்சின்னத்தின் பெயர் என்ன? சரியான விடை குதுப் மினார். ஃபத்தேபூர் சிக்ரி என்று அழைக்கப்படும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தை எந்த இந்திய நகரம் கொண்டுள்ளது? சரியான விடை ஆக்ரா. மகாராஜா சவாய் ஜெய்சிங் இரண்டு அவர்களால் கட்டப்பட்ட இந்தியாவின் ஜெய்ப்பூரில் உள்ள புகழ்பெற்ற நினைவுச்சின்னத்தின் பெயர் என்ன? சரியான விடை இ விலை உயர்ந்தது. எலிஃபென்டா குகைகள் என்று அழைக்கப்படும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தை கொண்ட இந்திய நகரம் இது. சரியான விடை மும்பை. ஷாஜகான் தனது கல்லறையாக கட்டப்பட்ட இந்தியாவின் டெல்லியில் உள்ள நினைவுச்சின்னத்தின் பெயர் என்ன? சரியான விடை தாஜ்மஹால். கஜுராஹோ குரூப் ஆஃப் நினைவுச்சின்னங்கள் என்று அழைக்கப்படும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தை எந்த இந்திய நகரம் கொண்டுள்ளது? சரியான விடை போபால். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.